வர்த்தகர்களின் உற்ற நண்பன் கிரேயோடியா களஞ்சியம். உங்கள் வர்த்தக நிலையங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உணவுப் பொருட்களையும் எங்கும் அலையாமல் ஒரே இடத்தில் கொள்முதல் செய்திட Paris புறநகரில் ஓரிடம் கிரேயோடியா களஞ்சியம். ஆர்டர் செய்யும் பொருட்கள் அனைத்தையும் உடனடியாகவே நீங்கள் பெற்றுச் செல்லலாம். வருகை தாருங்கள், கிரேயோடியா களஞ்சியம்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம். எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்து கொள்ளுமாறு நாங்கள் விடுக்கின்ற வேண்டுகோளை ஏற்று இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். சிலர் நீங்கள் இதுவரை கூறவில்லை, இப்பொழுது கூறுகின்ற பொழுதுதான் அதனை மேற்கொள்ள முடிகின்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்து வருகின்றார்கள். அது மாத்திரமல்ல, சிலருக்கு அசௌகரியங்கள் இருப்பது பற்றியும் அறிய தந்திருக்கின்றீர்கள். மிக்க நன்றி. நீங்கள் தொடர்ச்சியாக பாருங்கள், பகிருங்கள். நன்றி.
ஒரு முறை அழுத்துங்கள் ஆயினி டாட் காம். உங்கள் தேவைகள் அனைத்தையும் இணையதளம் வழியாகவே பூர்த்தி செய்யுங்கள். ஆயினி dot com.
France நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாம் சுற்று ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறுகிறது. இந்த தேர்தலில் தமக்காக மற்றொருவர் வாக்களிப்பதற்கான புரோக்ரசியோ முறையில் அதிகளவானோர் வாக்களித்துள்ளனர். இம்முறை வழியாக வாக்களிப்பு என்பது முன்னர் எப்பொழுதும் இல்லாத அளவுக்கு அதிகரித்திருப்பதாக கூறப்படுகின்றது. இணைய வழியாகவும் வாக்களிப்பு அதிகரித்துள்ளது. மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் மக்கள் புரோக்ரசியோ முறையில் France பொது தேர்தல் இரண்டாவது சுற்றில் வாக்களித்திருப்பதாக தேர்தல் ஆணையக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பிரான்சை விட்டு வெளிநாடுகளில் வாழ்பவர்கள், கடமை நிமித்தம் வெளிநாடுகளில் தங்கியிருப்பவர்கள், விடுமுறைக்காக நாட்டை விட்டு வெளியேறியவர்கள் நான்கு லட்சத்து பத்தாயிரம் பிரெஞ்சு மக்கள் இணையதளத்தின் மூலமாக வாக்களித்திருக்கிறார்கள். இதேவேளை புரோக்ரசியோ என்ற வழிமுறையை பின்பற்றி மற்றொருவரை வாக்களிக்க அனுமதித்திருக்கும் புரோக்ரசியோ முறையில் கடந்த வாரம் நடைபெற்ற முதலாவது சுற்றில் இரண்டு புள்ளி ஆறு மில்லியன் மக்கள் வாக்களித்திருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. France நாட்டின் தேர்தல் வரலாற்றில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை ஏழு இரண்டாவது சுற்றுக்கு முன்னதான பரப்புரை காலம் மிக அசிங்கமான முறையில் முடிவுற்றுள்ளதாக தேர்தலில் ஈடுபடுவோர் தரப்பில் இருந்து கருத்து வெளியிடப்பட்டுள்ளது. அழிக்கப்பட வேண்டிய வழக்கறிஞர்கள் பட்டியலை ஒரு தீவிரவாத வலையமைப்பு வெளியிட்டதை தொடர்ந்து பிரெஞ்சு வழக்கறிஞர்கள் போராட்டம் நடத்தினர். சில மணி துளிகளில் வன்முறையான தேர்தல் பரப்புரை முடிவடைந்துள்ளது. ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது சுற்று முக்கிய வாக்குப்பதிவுக்கு முன்னதாக அரசியல் தலைவர்களின் அப்பட்டமான முறையீடுகளுடன் பரப்புரை முடிவுக்கு வந்தது. ஒரு தீவிர வலதுசாரி அரசாங்கம் வெறுப்பையும் வன்முறையையும் கட்டவிழ்த்து விடும் என்று மத்தியவாத பிரதமர் கப்ரியலத்தால் ஜூலை ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு தேர்தல் இரண்டாவது சுற்றுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்னதாக கூறியிருந்தார். ஆனால் தேசிய பேரணியின் தலைவரான ஜோதா பாதலா தனது போட்டியாளர்கள் ஒழுக்கக்கேடான ஜனநாயக விரோத நடத்தையை மேற்கொண்டவர்கள் என குற்றம் சாட்டியுள்ளார். பாதலா வாக்காளர்களை அணிதிரட்டி தனக்கு முழுமையான பெரும்பான்மையை வழங்குமாறு வலியுறுத்தியுள்ளார். மூன்று பிரெஞ்சு வாக்காளர்களில் ஒருவர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை நாடாளுமன்ற தேர்தலின் முதல் சுற்றில் ரசம்பிளுமோ நேஷனல் தேசிய ஒருமைப்பாட்டு கட்சியை ஆதரித்திருந்தார்கள். பிரான்சின் முதல் தீவிர வலதுசாரி அரசாங்கத்திற்கு அல்லது அரசியல் முட்டுக்கட்டைக்கு இடையே ஒரு வாரத்தில் தேர்வு நடத்தப்படுகிறது. மேலும் யார் வெற்றி பெற்றாலும் நாட்டில் கொந்தளிப்பு நிலவும் என்று வாக்காளர்கள் அஞ்சுகின்றனர். முப்பதாயிரம் கூடுதல் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்படுகிறார்கள். ஐம்பத்தொரு வேட்பாளர்கள் உடல் ரீதியான தாக்குதலுக்கு உள்ளாகி இருப்பதாக உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் தெரிவித்துள்ளார். ஜெரா தர்மனன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனக்கு எண்ணூறு வாக்குகள் பின்தங்கியிருந்த தீவிர வலதுசாரி வேட்பாளரிடம் இருந்து தனது இடத்தை தக்க வைக்க பலத்த சவாலை இரண்டாவது சுற்றில் எதிர்கொண்டுள்ளார்.
தங்க நகைகளை வரியின்றி வாங்கிட வரவேற்கிறது லா ஷபெல் ஈசன் ஜுவல்லரி. சுற்றுலா பிரயாணிகளாக France வரும் நீங்கள் வரியின்றி டாக்ஸ் ஃப்ரீயாக தேவையான அழகான தங்க நகைகளை கொள்முதல் செய்திட உங்களை வரவேற்கிறது ஈசன் ஜுவல்லரி. இலக்கம் எட்டு ரூகாய், Paris பத்து, லா ஷபெல்.
பரிச பரிச புறநகரங்களில் அலிமெண்டசியோன் நிலையங்களை இயக்கும் வர்த்தகர்களே, உங்களுக்கு சிறப்பான பல சலுகைகளுடன் தேவையான அனைத்து பொருட்களையும் வழங்குகின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர். உங்கள் கொள்முதல் மிக மலிவானது. அதிக லாபம் ஈட்டி உங்கள் வர்த்தகத் துறையை வளப்படுத்த எப்பொழுதும் கை கொடுக்கின்றார்கள் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர், லா குர்னோவ்.
உங்கள் விமான பயணம் இலகுவாகவும் சொகுசாகவும் அமைந்திட கிங்ஸ் டிராவல்ஸ். அனைத்து நாடுகளுக்கும் சுற்றுலா பயணங்கள், விடுமுறை பயணங்களை உங்கள் குடும்பத்துடன் இனிதே அமைத்திட கிங்ஸ் டிராவல்ஸ். Paris லாச்சப்பலில் கிங்ஸ் டிராவல்ஸ்.
சைவ உணவு பிரியர்களே, Paris கார்துனோர் லாச்சப்பேலில் உங்களை அன்புடன் வரவேற்க காத்திருக்கிறது சென்னை தோசா. தமிழகத்தில் மணக்கும் அறு சுவையை பாரிஸிலும் அனுபவித்து மகிழ கார்தனோர் சென்னை தோசாவுக்கு வாருங்கள். அனைத்து சைவ உணவு வகைகளையும் குடும்பத்துடன் குதூகலித்து ரசித்து ருசித்து உண்ணலாம். சுத்தமும் சுகாதாரமும் நிறைந்த சூழல், அன்புடன் பரிமாறும் பணியாளர்கள். Paris பத்து லாச்சப்பல், கார்தனோர் ரூ து ஃபோபோக் சென்டனி நூற்றி அறுபத்தி எட்டாம் இலக்கத்தில் சென்னை தோசா, அறு சுவையின் மறுபெயர்.
பிரான்சில் ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாவது இறுதி சுற்றில் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் பெரும்பான்மையை எட்டாவடினும் அதிக இடங்களை கைப்பற்றுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக France நாட்டில் வன்முறை சம்பவங்கள், கலவரங்கள் நிகழலாம் என புலனாய்வுத்துறை தகவல்கள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் நாடு உச்ச பாதுகாப்பு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக உள்துறை அமைச்சர் ஜெரா தர்மனன் அறிவித்துள்ளார். ஜூலை ஆறு சனிக்கிழமை நள்ளிரவில் இருந்து நாடு முழுவதும் முப்பதாயிரம் போலீசாரும் ஜொண்டாமினர் ஜி இ ஜி என் இராணுவ பாதுகாப்பு வீரர்கள் என்போர் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர் என உள்துறை அமைச்சு அறிவித்துள்ளது. Paris நகரத்தில் மாத்திரம் ஐயாயிரம் போலீசார் பாதுகாப்பு நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றார்கள். தேர்தல் நடைபெறும் ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை பொது இடங்களில் ஒன்று கூடுதல், ஊர்வலங்கள் என்பன தடை செய்யப்பட்டுள்ளன. பிரான்சின் கடல் கடந்த மாவட்டங்களிலும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. குறிப்பாக நுவல் கலடோனியில் ஊரடங்கு சட்டம் ஜூலை பதினைந்தாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. France நாட்டின் நாடாளுமன்ற தேர்தல் ஜூன் முப்பது ஞாயிற்றுக்கிழமை முதல் சுற்று நடைபெற்றது. இதில் பிரான்சின் தீவிர வலதுசாரிகளான ரசம்பிளுமோ நேஷனல் முன்னிலை வகித்தது. ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை இரண்டாவது சுற்று நடைபெறுகிறது. இந்த இரண்டாவது சுற்று முக்கோண வடிவிலான போட்டியாக அமைந்துள்ளது. ரேடியோ France, France டெலிவிசியன் ஆகியவை நடத்திய கருத்து கணிப்பு கடைசியாக வெளிவந்தது. இதில் ரசம்பிளுமோ நேஷனல் நூற்று எழுபத்தைந்து முதல் இருநூற்று ஐந்து இடங்களை பெறுவார்கள். நுவோ ஃப்ரோன் பாப்புலர் கட்சியினர் நூற்று நாற்பத்தைந்து முதல் நூற்று எழுபத்தைந்து இடங்களை பெறுவார்கள். ஆட்சியில் ஆட்டம் கண்டுள்ள கட்சியான ஆன்சாம்பிள் நூற்று பதினெட்டு முதல் நூற்று நாற்பத்தி எட்டு இடங்களை பெறுவார்கள் என குறிப்பிட்ட கருத்து கணிப்பு தெரிவித்துள்ளது. இந்த கருத்து கணிப்பை கூட ஜூலை ஏழு வீழ்ச்சி அடைய செய்யலாம், திருப்பத்தை ஏற்படுத்தலாம் என ஆய்வாளர்கள் கருத்து வெளியிட்டிருக்கிறார்கள். வரலாற்றில் France நாட்டில் மக்கள் தேர்தல் ஒன்றில் வாக்களிக்கும் வீதம் இம்முறை அதிகரித்துள்ளது. ஜூலை ஏழு ஞாயிற்றுக்கிழமை மக்கள் மனநிலை எவ்வாறு அமைகிறதோ அதற்கேற்ப அவர்கள் கிளர்ந்தெழக்கூடிய வாய்ப்புகள் உள்ளன. நாடு தீவிர வலதுசாரிகளிடம் சென்றுவிடக் கூடாது. அதனால் ஏற்படக்கூடிய பாதக நிலைகள் பற்றி இடதுசாரிகளும் மத்தியவாதிகளும் மக்களுக்கு எடுத்துக் கூறியிருக்கிறார்கள். இடதுசாரிகளும் மத்தியவாதிகளுக்கும் இடையில் இந்த விடயத்தில் காணப்படும் ஒற்றுமை போன்று அரசியல் நடவடிக்கைகளும் இணக்கப்பாட்டை ஏற்படுத்தும் பட்சத்தில் சமிஞைகள் வித்தியாசமாக அமையலாம். எனவே இந்த நிலையில் மக்கள் மனங்கள் மேற்கொள்ளும் இறுதி நேர முடிவு எப்படி அமையும் என்பதை எதிர்வு கூறுவது சிரமமாகவே இருக்கின்றது. இந்த நிலையில் ஜூலை ஏழு வாக்களிப்பு பிரான்சில் நடைபெறுகிறது. இத்தேர்தலில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று மில்லியன் மக்கள் வாக்களிக்க தகுதி உடையவர்களாக உள்ளனர். ஜூன் முப்பது நடைபெற்ற முதலாம் சுற்று வாக்கெடுப்பில் ஐம்பது வீதமான மக்கள் வாக்களித்ததில் எழுபத்தாறு பேர் நேரடியாக தெரிவு செய்யப்பட்டார்கள். ஐநூற்று எழுபத்தேழு தொகுதிகளுக்கான தேர்தலில் இப்பொழுது ஐநூற்று ஒரு தொகுதிகளுக்கான தேர்தல் ஜூலை ஏழு இரண்டாவது சுற்றாக நடைபெறுகின்றது.
இனியதோர் மாலை பொழுதில் Paris இன் செயின் நதியில் மிதக்கும் கப்பலில் உங்கள் விருந்துபசார வைபவங்களை கொண்டாடினால் எப்படி இருக்கும்? Paris நகரின் ரம்மியமான அழகினை ரசித்தவாறே ஈஃபில் டவரை இருமுறை வலம் வரலாம். உங்கள் விருந்து கொண்டாட்ட ஏற்பாடுகள் அனைத்தையும் நிறைவேற்றித் தருகின்றார் ஈசன் சுராஜ் திரத்த இந்தியன்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
விஎஸ்கோ கேஷ் அண்ட் கேரி தற்போது France நகரில் தனது புதிய மூன்று கிளைகள் கொண்டு மக்களுக்கான சேவையை வியாபித்துள்ளது.
France தூலூஸ் நகரத்தில் பாடசாலைகளில் இருந்து குழந்தைகளை வீட்டுக்கு அழைத்துச் செல்வதற்கு தாமதமாக செல்லும் பெற்றோருக்கு முப்பது யூரோ அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பாடசாலை ஆண்டு தொடக்கத்தில் தின பராமரிப்பு முடிவில் மாலையில் தாமதமாக வரும் பெற்றோருக்கு முப்பது யூரோக்கள் அபராதம் விதிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தூலூசில் அடுத்த பாடசாலை ஆண்டு தொடக்கத்தில் தாமதமாக வரும் பெற்றோருக்கு இந்த அபராதம் விதிக்கும் என நகரசபை முடிவு செய்துள்ளது. பல வகையில் பாராட்டப்படும் ஒரு நடவடிக்கை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூலூசில் பாடசாலையை விட்டு வெளியேறிய பின்னர் கிளேயர், அதாவது பள்ளியுடன் தொடர்புடைய ஓய்வு மையங்கள் வரவேற்கப்படும். குழந்தைகளின் பெற்றோர்கள் மிகவும் விழிப்புடன் இருக்க வேண்டும். உண்மையில் அடுத்த பாடசாலை ஆண்டு முதல் தூலூஸ் பொது பாடசாலைகளில் திட்டமிடப்பட்ட நேரத்துக்கு அப்பால் தங்கள் குழந்தைகளை அழைத்துச் செல்ல தாமதமாக வரும் பெற்றோர்கள் முப்பது யூரோ அபராதம் செலுத்த வேண்டும். அனைத்து மாணவர்களின் பெற்றோர்களுக்கும் மின்னஞ்சல் மூலம் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருபது முதல் இருபத்தெண்ணாயிரம் தூலூஸ் பாடசாலை மாணவர்கள் வகுப்புகளுக்கு பின்னர் ஒவ்வொரு நாளும் ஓய்வு மையத்திற்கு செல்கிறார்கள். மாலை ஆறு முப்பது வரை குழந்தைகள் பராமரிக்கப்படுகின்றனர். தாமதங்கள் சில நூறு குடும்பங்களின் தவறு மட்டுமே. ஆனால் தூலூர் நகர சபைக்கு இது கூடுதல் செலவு என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கல்வியாண்டின் தொடக்கத்தில் அபராதம் விதிக்கப்படும் அனுமதியானது எல்லாவற்றுக்கும் மேலாக கல்வி மதிப்பை கொண்டிருக்கும் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
Paris லாஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள் யாழ் மலர்கள் பூக்கடை. இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ரோது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடே போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
மோகன் ஜுவல்லரி மார்ட்டில் நீங்கள் தெரிவு செய்த நகைக்கான பணத்தை ஒரே முறையிலும் செலுத்தலாம், அல்லது மூன்று முறையாக, அல்லது நான்கு முறையாக, அல்லது பத்து முறையாக, அல்லது பன்னிரண்டு முறையாகவும் கூட நீங்கள் பணத்தை செலுத்தலாம்.
மோகன் ஜுவல்லரி மார்ட், இருநூற்றி ஒன்று ரூ து ஃபோபோக் சென்டனி, Paris பத்து. மோகன் ஜுவல்லரி மார்ட்.
உங்கள் இல்லங்களில் உடனடியாக தயார் செய்வதற்கு ஏற்ற சிற்றுண்டிகள், திடீர் உணவு வகைகள் தரமாக விநியோகம் செய்வோர் ஓஷன் இந்தியன்.
ரொட்டி, பரோட்டா, இடியப்பம், இட்லி என்பவற்றோடு இனிப்பு பண்டங்கள், லட்டு, அல்வா என அனைத்தும் கிடைக்கின்றன.
ஃப்ரோசன் ஃபுட் வகைகளை உரிய முறையில் குளிர்சாதன பெட்டிகளில் பேணி உங்களுக்கு விநியோகம் செய்வோர்
தரம், மலிவு இரண்டும் ஓரிடத்தில் ஓஷன் இந்தியன்.
நூற்று தொன்னூற்றைந்து Paris பத்து. பிரான்சில் அப்பா சிவனே. இது ஒரு வர்த்தக நிலையம் மட்டுமல்ல, Paris நகருக்கு வருவோரும் பிரான்சில் வாழ்ந்து வருவோரும் வருகை புரிய வேண்டிய, பார்த்து மகிழ வேண்டிய ஓரிடம் அப்பா சிவனே. காட்சியகமாக, களஞ்சியமாக, தோட்டமாக மாத்திரமல்ல, உங்கள் வீட்டு தேவைப் பொருட்கள், உங்களுக்கான ஆடை திணுசுகள் அனைத்தையும் மிக மலிவான விலைகளில் பூர்த்தி செய்யும் வர்த்தக மையம் அப்பா சிவனே. ஐம்பத்தெட்டு கேதுலா மரைன், தொன்னூற்று மூன்று நானூற்று ஐம்பது, லீல் செந்தோனி, France.